ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரெசிபி சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில ரெசிபீஸ்க்கெல்லாம் நான் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் ஒன்று தான் பச்சை மொச்சை. ஸோ மொச்சை வாங்கி உரித்து வைப்போம் இல்லையா, அந்த மொச்சை வந்து நேற்று சந்தையில் கிடச்சிருந்தது. ஸோ அதை வாங்கி ஞாயிற்றுக்கிழமை நைட்டே வந்து எல்லாத்தையும் உரிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து அந்த மொச்சை போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், செம்ம டேஸ்ட்டான ஒரு ரெசிபி இது. இதுக்கு மொச்சையை வந்துட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து தனியாக விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன் குக்கரில் போட்டு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் எல்லாம் உரித்து வச்சுருந்தேன். ஸோ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து ரெண்டு தக்காளி வந்து போட்டு வதக்கிக்க போகிறேன். அதுக்கப்புறம் தேங்காவும் நேற்றே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஸோ தேங்காயும் உரித்து வச்சுருந்தேன். அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வர மல்லியும் வர மிளகாயும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வந்து தாளிக்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்ச நாளாக தேங்காய் எண்ணெய் பிடிச்சிருக்கு, அதனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கடுகு வெந்தயமும் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயமும் இப்போ வந்து தாளிக்கும் போது ரெண்டு தக்காளியும் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ தேங்காய் எண்ணெய் போட்டனால உங்களுக்கு நுர நுரையாக இருக்குது, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழம்புல போட வேண்டிய காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கிட்டேன். லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த குழம்புக்கு வந்துட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் இது எல்லாமே போட்டால் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். பூண்டு வந்து நான் ஃபஸ்ட்டு போட மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ அதை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருந்தேன் பச்சை மொச்சையை வந்து இது கூட போட்டுக்கோங்க. இதே காஞ்ச மொச்சைனா நீங்கள் நீங்கள் ஒரு பத்து விசில் பக்கம் விட்டு நல்லா வந்து வேக வைக்கணும். காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து குழையாமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், அதனால தான் கடைசியாக சேர்த்திக்கிறோம். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். கடைசியாக வந்து மாங்காயும் சேர்த்திக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதையும் வந்து சேர்த்திக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றியாச்சு. கொஞ்சம் கரும்பு சர்க்கரையும் போட்டோம்னா அந்த ஸ்வீட் வந்து பேலன்ஸ் பண்ணி நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனோம்னா சூப்பரான மொச்சக்கொட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கிடைக்கணும் ஐயோடா.